நடிகர் அரவிந்த்சாமி சினிமாவில் அறிமுகமான போதே அவர் பிரபல மெட்டி ஒலி சீரியல் நடிகர் டெல்லிக்குமாரின் மகன் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அதை உறுதிப்படுத்தும் வகையில் எந்தவிதமான புகைப்படமோ குடும்ப நிகழ்ச்சியில் கூட இருவரும் சேர்ந்திருந்தது கிடையாது. இதனால் இத்தனை ஆண்டுகளாக வதந்தியாக இருந்து வந்த தகவலுக்கு சமீபத்திய பேட்டி ஒன்றில் டெல்லிக்குமார் விளக்கம் அளித்திருக்கிறார். அதாவது அரவிந்த்சாமி என்னுடைய மகன்தான் என்றும் அந்த காலகட்டத்தில் எனது உடன் பிறந்த சகோதரிக்கு குழந்தை இல்லை, அதனால் எனது மகனை எனது அக்காவுக்கு நான் தத்து கொடுத்து விட்டேன். குடும்பத்தில் ஏதாவது முக்கியமான நிகழ்ச்சி என்றால் மட்டுமே வீட்டுக்கு வருவார், வந்ததுமே சென்று விடுவார். இதனால் நான் அடிக்கடி அவரை பார்க்க முடியாமலே போனது. நான் தத்து கொடுத்த கோபம் இன்றும் அரவிந்த்சாமி மனதில் இருக்கிறது. அதனால் அவர் என்னுடன் பேசுவதே இல்லை. என் மகன் அரவிந்த்சாமி என் கண் முன்னால் இருந்தும் அவரை கொண்டாட முடியவில்லையே என்ற வருத்தம் எனக்கு இன்றும் இருந்து வருகிறது என மனவேதனையுடன் குறிப்பிட்டிருக்கிறார் பிரபல சீரியல் நடிகர் delhikumar. மேலும் அரவிந்த்சாமியின் அப்பா delhikumar பல திரைப்படங்களில் குணச்சித்திர நடிகராகவும் கடைசியாக எந்திரன் திரைப்படத்தில் ரஜினிகாந்திற்கு அப்பாவாக நடித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல அரவிந்த்சாமியும் சாக்லேட் பாயாக தமிழ் சினிமாவில் வலம் வந்தார். அந்த காலகட்டங்களில் பெண் வீட்டில் மாப்பிள்ளை வேண்டும் என்று கேட்டால் அரவிந்த்சாமி போல இருக்க வேண்டும் என்றுதான் சொல்லுவார்கள். கடந்த 1991ஆம் ஆண்டு manirathnam இயக்கத்தில் ரஜினிகாந்த் கதாநாயகனாக நடித்த தளபதி திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு தம்பியாக நடித்து தனது முதல் திரைப்படத்தில் அனைவருடைய கவனத்தையும் பெற்றார் அரவிந்த்சாமி. அதற்கு அடுத்த ஆண்டே தன்னை அறிமுகப்படுத்திய மணிரத்னத்தின் இயக்கத்தில் ரோஜா படத்தில் கதாநாயகனாக நடித்து அந்த திரைப்படம் தமிழ் மொழி மட்டுமல்லாது இந்திய அளவில் பெரும் வெற்றியை பெற்றிருந்தது. அதன் பின்னாட்களில் மறுபடியும் பாம்பே, மின்சார கனவு, என் சுவாச காற்றே போன்ற படங்களின் மூலம் கிடைத்த வெற்றியால் சாத்ரங்கே சப்னே என்ற படத்தின் மூலம் ஹிந்தியிலும் அறிமுகமான அரவிந்த்சாமி 2000ஆம் ஆண்டு மணிரத்னத்தின் அலைப்பாயுதே படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருந்தார். அதன் பிறகு தனது 30 வயதில் திரைப்படங்களை நடிப்பதை நிறுத்திக் கொள்ள முடிவெடுத்த அரவிந்த்சாமி பிசினஸ் மீது இருந்த ஆர்வம் காரணமாக டேலண்ட் மேக்சிமஸ் என்ற நிறுவனத்தை துவங்கி அதில் தீவிரமாக ஈடுபட்டார். கடந்த 2022ஆம் ஆண்டு அந்த நிறுவனத்தின் மதிப்பு ரூபாய் 3300 கோடி மதிப்புடையதாக இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 2005ஆம் ஆண்டு பெரும் விபத்தில் சிக்கிய அரவிந்த்சாமி அந்த விபத்தில் அவர் கால் பகுதியில் ஏற்பட்ட பலத்த காயம் காரணமாக தொடர்ந்து 4-5 ஆண்டுகள் சிகிச்சை மேற்கொண்டார். அதில் ஒரு கால் செயல்படாமலே இருந்தது. இந்த காலகட்டத்தில் திரைப்படங்களில் அவர் நடிப்பதற்கும் வாய்ப்புகள் வந்த வண்ணமே இருந்ததால் அனைத்தையும் தவிர்த்து வந்தவர் நடுவில் இயக்குனர் மகேந்திரனின் சாசனம் படத்தில் அவர் கேட்டுக்கொண்டதற்காக நடித்து கொடுத்தார். பின் நாட்களில் விபத்தில் இருந்து மீண்டு வந்த அரவிந்த்சாமி தன்னை அறிமுகப்படுத்திய மணிரத்னத்தின் கடல் திரைப்படத்திலேயே கம்பேக் கொடுத்து தொடர்ந்து சினிமாவில் அடுத்த ரவுண்டை தொடங்கி சாதித்து வருகிறார். அவர் முக்கிய வில்லனாக நடித்திருந்த தனி ஒருவன் திரைப்படம் அரவிந்த்சாமிக்காகவே 100 கோடிக்கும் மேல் வசூல் பெற்று மிகப்பெரிய சாதனை படைத்திருந்தது. கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத நடிகர் என்ற அந்தஸ்தை பெற்று வரும் அரவிந்த்சாமியிடம் ஒருமுறை ஒரு நெறியாளர் உங்களது ரசிகர் மன்றம் பற்றி கருத்து என்ன என கேட்டதற்கு, ரசிகர் மன்றம் எதற்கு, எனக்கு ரசிகர் மன்றம் துவங்கி என்ன செய்ய போகிறார்கள், ரசிகர்களுக்கு அதனால் என்ன பயன், ஒருவேளை நான் சினிமாவை விட்டு விலகினால் அவர்களின் நிலை என்னவாகும், என் மகன் ஒரு நடிகரின் ரசிகர் மன்றத்தில் சேர வேண்டும் என கூறினால் அதை நான் ஊக்குவிக்க மாட்டேன். படத்தை பார்த்தாயா, ரசிச்சாயா, அதோடு போய் மற்ற வேலைகளை பார் என கூறிவிடுவேன். என் மகனுக்கு இப்படி சொல்லிவிட்டு நான் ரசிகர் மன்றத்தை வைத்து அதை வளர்த்து மற்றவர்களின் பிள்ளைகளை கெடுக்க எனக்கு விருப்பமில்லை. என் மகனுக்கு ஒரு அறிவுரை, ஊரார் மகனுக்கு ஒரு அறிவுரையை என்னால் தர முடியாது என குறிப்பிட்டார். மேலும் உங்களை மாதிரி மாப்பிள்ளை வேணும் என எத்தனையோ பெண்கள் ஏங்குவார்கள் தெரியுமா என தொகுப்பாளர் அரவிந்த்சாமியிடம் கூறியதற்கு, என்னை பற்றிய உண்மை தெரிந்தால் யாரும் இப்படி பேச மாட்டார்கள். திரையில் காண்பது வேறு, நிஜ வாழ்க்கை என்பது வேறு. என்னுடைய வாழ்க்கையை பற்றி தெரிந்தால் அரவிந்த்சாமி போல மாப்பிள்ளையா, வேண்டவே வேண்டாம் என கூறுவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். அதே போல நான் பட்ட அவமானங்கள் தான் இன்று என்னை மிகப்பெரிய நடிகராகவும் உயர்த்தி இருக்கிறது. காரணம், நான் லயோலா கல்லூரியில் ஒரு நாடகத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது எனக்கு சரியாக நடிப்பு வரவில்லை என்ற காரணத்தினால் அந்த மேடையிலிருந்து வற்புறுத்தி என்னை இறங்க வைத்தார்கள். அப்படி ஒரு அவமானத்தை அதற்கு முன் நான் கண்டதே இல்லை. அதன் பின்னாட்களில் எனது நடிப்பு திறனை நான் மேம்படுத்தி மாடலிங் செய்ய தொடங்கினேன். விளம்பர படங்களில் நான் நடித்ததை பார்த்ததும் இம்ப்ரெஸ் ஆன மணிரத்னம் அவர்களே எனது வீடு தேடி வந்து என்னிடம் நடிக்கச் சொன்னார். எனக்கு சரியாக நடிக்க தெரியாது என மணிரத்னத்திடம் கூறிய போது அவர் அடிப்படை நடிப்பு குறித்தும் திரைப்பட உருவாக்கம் குறித்தும் எனக்கு பயிற்றுவித்தார். அதன் பிறகே என்னை தளபதி திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தினார். அதன் பின்னாட்களில் நான் மணிரத்னத்தின் செல்ல பிள்ளையாகவே மாறிவிட்டேன். இதனால் நான் இளைஞர்களுக்கு கூற விரும்புவது என்னவென்றால், நான் நடிப்பை மட்டும் நம்பியிருந்தால் இவ்வளவு பெரிய பணக்காரன் ஆகியிருக்க முடியாது. நடிப்பை தவிர மாடலிங், மேலும் எனது பிசினஸிலும் நான் கவனம் செலுத்தினேன். அதனால் எனக்கு தற்போது 1000 கோடிக்கு மேல் சொத்து இருப்பதாக தன்னம்பிக்கையோடு தெரிவித்திருக்கிறார் நடிகர் அரவிந்த்சாமி.